வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/6/2025 karunya result தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நேற்று நம்ம கொடுத்தல 7ஆம் நம்பர் மட்டும்தான் மேட்ச் ஆகிருந்தது, வேறு எதுவுமே மேட்ச் ஆகலை. அதனால் நம்ம அதை அழிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு karunya result. ஏன்னா போன வாரமே karunya வந்து நமக்கு தொடர்ந்து வந்து நமக்கு karunya டபுளாக கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லா ட்ராவிலையுமே நமக்கு தொடர்ந்து வந்து டபுள்ஸாக கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் போன வாரம் தான் நமக்கு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடினாங்க. போன வாரம் தான் கொஞ்சம் என்ன பண்ணாங்க, சேஞ்ச் பண்ணி 317ன்னு ஆடினாங்க. சரிங்களா? இப்போ எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து நமக்கு வந்து ஒரு 6 வாரமாக நமக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக டபுள்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த டபுள்ஸில் வந்து நமக்கு நிறைய நம்பர் வச்சுருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து நமக்கு எதுக்காக டபுள்ஸ் கொண்டு வரோம் அப்படின்னா, உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 911 அப்படிங்கிற இந்த ட்ரையல் நம்பர் வந்து விழுந்துச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 711 அப்படிங்கிற நம்பர் ட்ரா நம்பர் வந்துருச்சு. அப்போ ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு நான் திரும்ப செக் பண்ண வரைக்கும் ஓரளவுக்கு டபுள்ஸ் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படின்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் டபுள்ஸில் இருக்கிற மாதிரி தெரியுது, வேறு எதுவும் இல்லை. ஏன்னா பெண்டிங் நம்பர் வேஸ்ட்டாகவும் பார்த்தா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு டபுள்ஸில் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு 2 நம்பர் மேலே டவுட் இருக்குது. அந்த 2 நம்பரும் வந்து நமக்கு அப்படியே வந்து விழுகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா நமக்கு பார்க்கலாம் எப்படி வருது. சரிங்க, எனக்கு தெரிஞ்ச 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வர மாதிரி தெரியுது, இருக்கலாம். அப்படி வந்தால் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதே மாதிரி 790 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சது. இதில் வந்து நம்ம 7ஆம் நம்பர் நம்ம நேற்று ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏ போர்டு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி 317ங்கிறது நமக்கு இந்த வாரம் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதுலேயும் நமக்கு பாருங்கள், இங்கே ஒரு 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, இங்கே ஒரு 2 1ஆம் நம்பர், இங்கே 2 1ஆம் நம்பர், இங்கே ஒரு 1ஆம் நம்பர், மொத்தம் 5 1ஆம் நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு இல்லையா? இப்போ அந்த 1ஆம் நம்பருக்கான பேஸ் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த 1ஆம் நம்பருக்கான பேஸும் கொஞ்சம் இதில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக 1ஆம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? 1ஆம் நம்பர் இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஏ போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பெண்டிங் நம்பர் இது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங் இருக்குன்னா 3 நாளாக இருக்குது. சரிங்களா? பி போர்டில் வந்து நமக்கு 6 நாளாக இருக்குது. சி போர்ட்லேயும் நமக்கு 6 நாளாக தான் இருக்குது. இதில் 2 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். அடுத்து 9ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 10 நாளாக பெண்டிங் ஆயிடுச்சு. சி போர்டில் வந்து 3, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து 9 நாளாக பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 6, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் வந்து உங்களுக்கு 3. பார்க்குறதுக்கு தான் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது, டக்கு டக்குன்னு பெண்டிங் ஏற்று பாருங்க. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் 27, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10, சி போர்டில் 8. நமக்கு இதுதான் நம்ம அதிகமாக டார்கெட் பண்ணுறோம். நாளைக்கு பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் 34 நாளாக பெண்டிங் ஏ போர்டில். பி போர்டில் வந்து ஒரு 4 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 17 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளைக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். ஏன்னா 7 9 0 தானே இல்லையா? 7 9 0க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 18, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20, சி போர்டில் வந்து நமக்கு 10. இதுதான் நமக்கு நாளைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 18 20 10ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. பட் நாளைக்கு அது ரொம்ப மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துங்க, எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து நமக்கு வந்து 20 30. சரிங்களா? 30 நாளாக இருக்குது பி போர்டில். சி போர்டில் வந்து நமக்கு 1 2 தான். சரிங்களா? இது அளவு ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஏ போர்டில் மட்டும் பி போர்டில் மட்டும்தான் நமக்கு ஒரு 30 நாளாக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு 2 ட்ராக்கு முன்னாடி, அப்போ 1. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு அதுவும் ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் மட்டும் ஒரு 12 நாளாக பெண்டிங். ஏன்னா சி போர்டில் நமக்கு வரல, பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 2, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங். இதுவும் நாளைக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம். 0 பொறுத்த வரைக்கும் சொல்ல வேணாம், 0 நமக்கு ஏற்கனவே இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. அது போக ஏ போர்டில் 2, சரிங்களா? பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9, சி போர்டில் வந்து நமக்கு 1 ஒரு 2, இவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். இன்றைக்கி வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக மேட்ச் ஆகலாம், டபுள் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கு வந்துச்சுனாக்கா நமக்கு ஏ போர்டுலேயும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ஃபஸ்ட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆடக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் வரலாம் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா அது 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம், 3 போர்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆறாம் நம்பர் எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்க? 7. 7க்கு 6ன்னு ஆடலாம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, 7க்கு 4ன்னு ஆடலாம். எனக்கு இந்த 2 நம்பர் மேலேயும் அதிகமாக டவுட்டு. ஏன்னா அதுவும் பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட 27 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 27 நாளாக பெண்டிங்கு உங்களுக்கு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை 27 நாள் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த 4ஆம் நம்பர் எடுத்து ஆடலாம் அப்படிங்கிற அந்த கணக்கும் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏ போர்டு வந்து 6 4ங்கிற 2 நம்பருமே கொஞ்சம் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர் அடிச்சிட்டாங்க, பெரிய நம்பர் அடிச்சிட்டாங்க. அதாவது 7ஆம் நம்பர் அடிச்சாங்க. 7ஆம் நம்பரை விட 2 நம்பர் சின்ன நம்பர் அடிக்கலாம். ஒரு நம்பர் தள்ளி 7க்கு 6ன்னு அடிக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதை விட சின்ன நம்பர் 4 நம்பர் அடிக்கலாம். அது போக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வரக்கூடிய நம்பர் தான் இது. சரிங்களா?
அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் 5ஆம் நம்பர் டவுட் அப்படின்னா பி போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் பெண்டிங் நம்பரும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால் பி போர்ட்லேயே 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 9க்கு 5 பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் அந்த கணக்கு தான் வர வேறுமே இல்லை. சரிங்களா? பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அந்த கணக்கெலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பி போர்டில் 5ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா 3ஆம் நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறோம்? 3ஆம் நம்பரும் நமக்கு இங்கே ஃபேவரபுளாக தான் இருக்குது இந்த ட்ராவில். சரிங்களா? நீங்கள் அது மாதிரி வருதா அப்படின்னே பாருங்கள். இருந்தே எடுத்துங்கன்னா போன வாரமே நமக்கு 3ஆம் நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த வாரமும் 3ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதில் டபுள்ஸ் வருதுன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்னு? ரெண்டு ரெண்டு நம்பருக்கு டபுள்ஸ்க்கான சாய்ஸ் இங்கே நம்ம எடுத்து கொடுக்குறோம். அது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோன்னா டபுள்ஸ் டபுள்ஸ்னு சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ ரெண்டு நம்பருக்கான சாய்ஸில் இப்படி நாளைக்கு வந்தால் டபுள்ஸ் 9 4ங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாமா, வரக்கு வாய்ப்பு இருக்கா, ஆடலாமான்னா கண்டிப்பாக அது மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. இல்லை வந்தால் 4 நம்பர் வரலாம், இல்லைனா 9 நம்பர். 4 நம்பர் 9 நம்பர் கூட 2 போர்டு பெண்டிங் இல்லை, பட் 4ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். ஏன்னா 9 நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. 13 நாளாக இருந்தால் பி போர்டு 9 நம்பர் வந்துருச்சு. பட் அது போக நமக்கு வச்ச நம்பரை திரும்ப வைக்கணுங்கிற ஒரு ரூலும் இருக்குது. அதையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அப்படி கூட நமக்கு வச்சு நமக்கு 9 நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மறுபடியும். சரிங்க? அந்த மாதிரி நிறைய டைம் நம்ம பார்த்துப்போம். வராதுன்னு நினப்பா கண்டிப்பாக வந்திருக்கும். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், கணக்கில் வருதுன்னா அதை அப்படியே வைக்கலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்தாச்சு. சரிங்களா? அப்போ 9 நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ற எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 7ஆம் நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது சி போர்டில். எதுங்க சி போர்டில் கொண்டு 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு 7ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் 7ஆம் நம்பர் ஆடிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். எனக்கு ஆல் போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். வேறு ஒன்றும் இல்லை, 2ஆம் நம்பரும் சேர்த்து தான் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சரிங்க? 4ஆக இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புள்ள நம்பர் தான். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் வந்துடும், வாய்ப்பு இருக்குது. 7 நம்பர் இதுக்குள்ளே தான் வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். 65 47ன்னு கொடுக்குறேன். இதை தாண்டி வேறு ஏதாவது டபுள்ஸ் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு 9 நம்பர் 4ஆம் நம்பர் டபுள்ஸில் வரலாம், இல்லைன்னா 6ஆம் நம்பர் டபுள்ஸில் வரலாம். புரியுதுங்களா? 6ஆம் நம்பர் டபுள் வைக்கலாம், இல்லை 4ஆம் நம்பர் டபுள் வைக்கலாம். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.